السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக சோதனையின் மூலம் சோபனங்கள் பெறக்கூடிய பாக்கியத்தை பற்றியும், அந்த சோதனைகள் வருகின்ற பொழுது பொறுமை காக்கக்கூடியவர்களுக்கு நன்மாராயங்களும் அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். இவ்வாறு: وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. இதில் அல்லாஹ் وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ, ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு உங்களை நாம் என்ன செய்வோம், சோதிப்போம். அந்த விஷயங்களில் மினல் ஹௌஃபி பயத்தை கொண்டும், வல் ஜூஇ பசியை கொண்டும், வனக்ஸிம் மினல் அம்வாலி பொருளாதார குறைவினாலும், வல் அன்ஃபுசி உயிர் சேதத்தினாலும், வஸ்ஸமராத்தி இன்னும் விளைச்சலின் மூலமாகவும் நாம் என்ன செய்வோம், இப்படிப்பட்ட இழைப்பினால் நம்ம என்ன செய்வோம், உங்களை நம்ம சோதிப்போம். அப்படி சோதிக்கின்ற பொழுது அதை பொறுமை காக்கக்கூடிய மனிதர்களுக்கு, அல்லாஹு தஆலா சொல்றான், வபஷ்ஷிரி சாபிரின், பொறுமையுடையோருக்கு நன்மாராயம் கூறுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா இந்த திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். நண்பானவர்களே, பொதுவாக எல்லா நிலையிலும் பொறுமையை மேற்கொண்டால் அதற்கு சிறந்த நன்மாராயம் வல்ல அல்லாஹ்விடம் உண்டு என்பதை எல்லாம் வல்ல அல்லாஹ் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலம் உணர்த்தி காட்டுகின்றான்.
பொறுமை இழந்து சொல்லும் வார்த்தைகளால் பல சோதனைகளுக்கு ஆளாக வேண்டிய நிலைகள் கூட சில நேரம் ஏற்படும். அல்லாஹ் அப்படிப்பட்ட சோதனைகளை விட்டு நம்மை பாதுகாக்க வேண்டும். ஏன்னா சோதனைகள் வருகின்ற பொழுது எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் சோதனை வருது, எனக்கு ஏன் இப்படிலாம் நோய்கள் ஏற்படுது, எனக்கு ஏன் இப்படி பொருளாதார குறைவுகள் ஏற்படுது, உயிர் சேதங்கள் ஏற்படுது, மகசூலினுடைய குறைவுகள் ஏற்படுகின்றது என்பதை பற்றியெல்லாம் நம்ம என்ன செய்வோம், அதிகமாக சிந்திச்சு நாம் என்ன செய்வோம், பொறுமை இழந்தவர்களாக தகாத வார்த்தைகளை கூறக்கூடியவர்களாக இருப்போம். அப்படி என்ன செய்யக்கூடாது. ஒரு மனிதனுக்கு ஒரு நோய் ஏற்படுகின்ற பொழுதோ, பொருளாதார குறைவு ஏற்படுகின்ற பொழுதோ, பயம், பசி, இப்படி எல்லா விதத்திலும் ஒரு மனிதனுக்கு சோதனை ஏற்படுகின்ற பொழுது அல்லாஹ் இதை நமக்கு தீர்ப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு செயல்பட்டால் அதற்கு மகத்தான கூலி உண்டு என்பதை நமக்கு வல்ல இறைவன் குறிப்பிட்டது மட்டுமல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அபூ நயீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மூலமாக அறிவிக்கிறாங்க. இந்த செய்தி ஹுல்யத்துல் அவுலியா என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தமது அருமை மகளார் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவங்க நோயுற்று இருந்த பொழுது, நோய்வாய்ப்பட்டு இருந்த பொழுது நலம் விசாரிப்பதற்காக வேண்டி என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சென்றிருந்தாங்க. போய் அங்கே போய் என்ன செஞ்சாங்க, தம்முடைய அருமை மகளான ஈரக்கொலையான அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்துல, எனது அருமை மகளே, எப்படி இருக்கின்றாய், உங்களுடைய உடல் நிலை எவ்வாறு இருக்கின்றது என்பதாக என்ன செஞ்சாங்க, நலம் விசாரித்தார்கள். அப்போது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், தந்தையே, உடல்நிலை கடுமையாக இருக்கின்றது, ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில இருக்குது, நாளுக்கு நாள் வேதனை கூடிக்கொண்டேதான் இருக்கின்றதை தவிர குறையவில்லை, உணவு கூட என்னால் சாப்பிட முடியவில்லை என்பதாகவெல்லாம் என்ன செஞ்சாங்க, ரொம்ப வேதனையாக தம்முடைய அருமை தந்தையான அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல என்ன செஞ்சாங்க, இவ்வாறு சொன்னாங்க. அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, மகளே, பொறுத்து கொள்ள மாட்டாயா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கொஞ்சம் பொறுத்து கொள்ள மாட்டீங்களா என்பதாக சொல்லிட்டு அடுத்தது சொன்னாங்க, நாளை மறுமையில் சொர்க்கத்தில் அல்லாஹ் உன்னை உலகத்து பெண்களுக்கு தலைவியாக ஆக்கினால் நீங்கள் திருப்தி அடைந்திடுவீர்கள் அல்லவா என்று என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. அதற்கு அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அம்மையார் அவங்க, தந்தையே, முன்பு ஒருமுறை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்தில் உலகத்தின் பெண்களுக்கு தலைவி என்பதாக கூறினீர்களே, அப்படியென்றால் அவர்களின் நிலை என்ன என்பதாக என்ன செஞ்சாங்க அந்த நேரத்தில் கேட்டாங்க. அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களின் காலத்து பெண்களுக்கு சுவனத்தின் தலைவியாகவும், எனது அருமை மகளே, நீ உன் காலத்து பெண்களின் சுவனத்தின் தலைவியாகவும் இருப்பீர்கள் என்று மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள் என்பதாக இந்த வரலாற்று குறிப்பில் நாம் பார்க்கிற அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, எல்லாம் வல்ல அல்லாஹ் பொறுமையாளர்களுக்கு அவரவர்களின் தகுதிக்கு ஏற்ப கூலி வழங்குகிறான், உயர் அந்தஸ்தை வழங்குகிறான் என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் விளக்கம் தராங்க. ஆகையால் நோயுற்ற நிலையிலும் ஏனைய சோதனையின் போதும் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும் என்பதை திருமறை வசனமும் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருவாக்கும் நமக்கு ஒரு சிறந்த உபதேசத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கின்றது. ஆகையினால நாம வாழும் காலங்களில் நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளை பொறுத்து கொண்டால் அன்னை ஃபாத்திமா அம்மையார் அவர்களுக்கு சொர்க்கத்தின் தலைவி பதவியை அல்லாஹ் கொடுத்தது போன்று நமக்கும் சில சோபனங்களை அல்லாஹு தாலா தருவான். நாம் எந்த அளவுக்கு பொறுமை காக்கிறோமோ நாம் இழந்த அந்த சோதனைகள், அதாவது என்னென்ன சோதனைக்குள்ளாக்கப்பட்டோமோ அதற்கு பகரமாக பன்மடங்கு அல்லாஹு தாலா அதைவிட சிறந்த பகரத்தை அல்லாஹ் தருவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு பொறுமை காத்தால் அதனுடைய பாக்கியங்கள் மகத்தானது அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாகவும் இறைமறை வசனத்தின் மூலமாகவும் நாம் பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய பாக்கியம் பெற்றவர்களாக வாழ்வதற்கும் நமக்கு வரக்கூடிய சோதனைகளை பொறுத்து கொண்டு மனம் பொறுத்து கொண்டு இந்த உலகத்தில் அல்லாஹ்வினுடைய அந்த திருப்தியையும் அல்லாஹ் நமக்கு தர இருக்கின்ற உயர் அந்தஸ்தையும் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.